ஆறு வருடங்கள் கடந்த நிலையிலேயும் இன்றைக்குத்தான் முதல் தடவையாக மூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பத்து பேருக்கு எதிராக இந்த வழக்கு ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த வளைவு உடைப்பு சம்பவத்திலே ஈடுபட்டிருந்தார்கள் என்று கூறிய காரணத்தினாலே குற்றப்பத்திரிகையில் அந்த பத்து பேருடைய பெயர் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகையிலே இப்பொழுது குற்றஞ்சாட்டப்பட்டவர்களும் வேறு ஆட்களும் என்று அந்த குற்றப்பத்திரிகை திருத்தப்பட வேண்டும். இன்றைக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்திலே திருக்கேதீஸ்வர கோயில் வளைவு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உடைத்த சம்பவம் சம்பந்தமான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆறு வருடங்கள் கடந்த நிலையிலேயும் இன்றைக்குத்தான் முதல் தடவையாக மூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பத்து பேருக்கு எதிராக இந்த வழக்கு ஆரம்பமாகி இருக்கிறது. அதிலே ஒருவர் மரணித்துட்டா விட்டார் என்று ஒரு தடவை அறிவிக்கப்பட்டதாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒன்பது பேர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். முதலாவது சாட்சி இன்றைக்கு சாட்சியம் அளித்து கொண்டிருந்த வேளையிலே குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் கூட்டிலே இருக்கிறவர்களுக்கும் மேலதிகமாக அதிகமானவர்கள் இந்த வளைவு உடைப்பு சம்பவத்திலே ஈடுபட்டிருந்தார்கள் என்று கூறிய காரணத்தினாலே குற்றப்பத்திரிகையில் அந்த பத்து பேருடைய பெயர் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர்களும் வேறு ஆட்களும் சேர்ந்து அதை செய்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்காத காரணத்தினாலே விசாரணை அந்த நிமிடத்தோடு நிறுத்தப்பட்டு குற்றப்பத்திரிகை அப்படியாக திருத்தப்பட்ட பிறகு, அதாவது கூடுதலாக இருந்தவர்களும் கண்டுபிடிக்கப்பட்டு குற்றம் சாட்டப்பட வேண்டும், அல்லது குற்றப்பத்திரிகையிலே இப்பொழுது குற்றஞ்சாட்டப்பட்டவர்களும் வேறு ஆட்களும் என்று அந்த குற்றப்பத்திரிகை திருத்தப்பட வேண்டும் என்று நீதவான் கூறியதன் காரணமாக அத்தோடு சாட்சியம் இடைநிறுத்தப்பட்டு மேலதிக விசாரணைக்காக மேலதிக விளக்கத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தேதி இடப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் அநேகமாக குற்றப்பத்திரிகை திருத்தப்பட்டு இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெறும். இந்த அரசாங்கம் சர்வதேச குற்றவியல் நடைமுறைகளை கையாண்டுதான் இவர்களை கைது செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகையினாலே சகல நடைமுறைகளையும் கையாண்டு இவர்கள் கை கைது செய்யப்பட்டிருக்கலாம். கடந்த அரசாங்கங்கள் சாட்டுப்போக்கு சொல்லி தங்களைச் சேர்ந்தவர்களை கைது செய்யாமல் விட்டு வைத்திருந்தார்கள் என்பது இப்பொழுது எங்களுக்கு புலனாகிறது. இந்த அரசாங்கம் அதை சரியாக செய்கிறது. அதற்கு எங்களுடைய வாழ்த்துதல்கள், நாங்கள் அதனை வரவேற்கிறோம். ஆனால் அதே வேளையிலே இந்த குற்றச் செயல்களை செய்கிறவர்களை மட்டும் கைது செய்து பிரயோசனம் கிடையாது. தமிழ் மக்களுக்கு எதிராக மிகப்பாரிய சர்வதேச குற்றங்களை புரிந்தவர்கள் நாட்டிலே இருக்கிறார்கள். அது வெளிநாட்டுக்கு கூட போக தேவையில்லை, நாட்டுக்குள்ளேயே இருக்கிறார்கள். அவர்கள் சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார்கள். ஒரு இனப்படுகொலையே செய்தவர்கள் எல்லாம் நாட்டுக்குள்ளேயே இருக்கிறார்கள். அது சம்பந்தமாக ஒரு எந்த அசைவுமே கிடையாது. ஆகையினாலே அவர்கள் நேர்மையாக செயற்படுகிறவர்களாக இருந்தால் வெளிநாட்டிலே இருக்கிற இந்த கடத்தல்காரர்கள், கொள்ளைக்காரர்கள், போதைப் பொருள்காரர்கள் எல்லாம் கையா கைது செய்து கொண்டு வர அவர்களுக்கு திராணி இருக்கிறது, அவர்களால் முடிகிறது. ஆனால் நாட்டுக்குள்ளேயே தங்களுக்கு பக்கத்திலே இருக்கிற இனப்படுகொலையாளிகளை கைதாக கைது செய்வதற்கோ குற்றத்தின் சட்டத்தின் முன்னால் நிறுத்துவதற்கோ அவர்கள் தயங்குகிறார்கள். அதையும் அவர்கள் செய்தால் எங்களுடைய மக்களுடைய நன்மதிப்பை அவர்கள் பெறுவார்கள்.